அந்த நான் என் மனைவிக்கும் அந்த பொண்ணுக்கு இருக்கிற தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கண்டித்ததுனால அந்த பொண்ணுக்கு மானம் போயிடுச்சு, ஏன் என்னை ஊரில் மானம் வாங்கிட்டான் அப்படின்றதுனால என்னை பழி தீர்க்கிறதுக்காக அதில் நடுவில் என்னென்னா இவங்க ஓரின சேர்க்கையாக சேர்ந்துருக்காங்கல்ல, அதுக்கு நான் தடையாக இருக்கிறதுனால என்னை கொல்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க. என் பேர் சுரேஷ். நான் சின்னட்டி வில்லேஜை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி. எனக்கு ஆறு மாதத்துக்கு முன் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. என் மனைவி பேர் பாரதி. எங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தையும் தவமிருந்து ஒரு ஆண் குழந்தையும் பிறந்தது. இப்போது என்ன பிரச்சனைன்னா, இந்த செல்ஃபோன் மூலமாக என் மனைவிக்கு அடிக்கடி இந்த வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் ஒரு எதிர் வீட்டில் இருக்கிற ஒரு சுமித்ரான்ற ஒரு பொண்ணோட தொடர்பில் இருந்தா. அதை நான் அடிக்கடி கண்டித்ததுனால வீட்டுக்குள்ளே சில பிரச்சனை ஓடிட்டுருச்சு. அதை நான் ஊரில் குழுவை வச்சு நான் என் குல மக்களை வச்சு நான் அதை தீர்த்துக்கிட்டேன். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ஓரின சேர்க்கையில் இருந்த பழக்கத்தினால தவமாக இருந்து பெற்ற என் ஆண் குழந்தையும் என்னையும் கொல் கொல்றதுக்காக முயற்சி பண்ணியிருந்திருக்காங்க ரொம்ப நாளாக. அது சந்தர்ப்பம் கிடைக்காததுனால ஒரு நாலாந்தேதி மூணு மணி அளவில் நானும் என் தங்கச்சியும் வெளியே போனதுனால என் பிள்ளைய கழுத்தை நெரிச்சு கொன்று இருக்கா. கொன்னுட்டு அதை ஃபோட்டோவாக ஷேர் பண்ணி அந்த பொண்ணுக்கு அனுப்பியிருக்கா. அந்த பொண்ணோட கான்டாக்டில் ராஜேஷு, அவங்க தம்பி பிரகாஷு, அசோக்குமார், இந்த மாதிரி பதினோரு பேர் இருக்கா ஆடாயிருக்காங்க. இந்த பதினோரு பேரையும் விசாரித்தா மட்டும்தான் இதுக்கு முடிவு என்னன்னு தெரியும். அது போக அந்த குழந்தை இறந்த அன்னைக்கு என்ன காரணம்னு சொல்லி என் மனைவியை கேட்டதுனால பால் கொடுத்து புறை எரிச்சேன்னு சொல்லி தான் என்னை நம்ப வச்சாங்க. நான் அதை கெலமங்கலம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிட்டு பரிசோதனை பார்க்கும்போது டாக்டர் வீட்லேயே குழந்தை இறந்ததாக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு இயற்கை மரணமாக தான் இருக்கும்னு சொல்லி நானும் எடுத்துகிட்டு வந்து என் குல வழக்கப்படி மண் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும், என் மனைவியோட செல்ஃபோனை எடுத்து பார்த்ததுக்கப்புறம் செல்ஃபோனில் இருந்த ஒரு ஆதாரத்தை வச்சு பார்த்து எனக்கு ரொம்ப பக்கன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அதை நான் எடுத்து பார்த்துட்டு கெலமங்கலம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் திரும்பவும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அவங்க எனக்கு அதை நான் என் கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா என் குழந்தையோட திரும்ப மறு பரிசோதனை செய்கிறதா சொல்லி இன்றைக்கி கிருஷ்ணகிரியிலிருந்து எல்லா டாக்டரும் தாசில்தார் அம்மாவும் விஏஓ ஆர்ஐ எல்லாருமே எங்கள் பஞ்சாயத்தில் இருக்கிற எல்லா ஒரு தலைவர்களும் வந்து ஊர் பொதுமக்களோட பரிசோதனையும் நடந்துகிட்ருக்கு. இது வந்து இந்த என் குழந்தைக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்குமே நடக்கக்கூடாது. இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த தக்க தண்டனை கொடுக்கணும். இது அரசு நான் எனக்கு ஆதாரமாக எடுத்து எனக்கு ஒரு வழி பண்ணணும். இனிமேல் இந்த மாதிரி தப்பு யாருக்குமே நடக்கக்கூடாது.
சொல்கிறாங்க.
எனக்கு கொலை மிரட்டல் வந்திருக்கு. என் பொண்ணை என் பையனை கொன்னுட்டு அதே போல் திரும்பி என்ன கொல்றதா அந்த எதிர் வீட்டு பொண்ணும் என் மனைவியும் ஒன்று நாங்களாக கொல்றோம், அப்படி இல்லைன்னா நாங்கள் வேறு ஒருத்தர் கையில் பணம் கொடுத்து வச்சுருக்கோம். அந்த ராஜேஷ்ன்றவங்கள பணம் கொடுத்து வச்சுருக்கோம். அவங்களாவது என்னை கொல்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்களா.
என்ன காரணத்துக்காக அப்படி கொலை பண்ணணும்னு சொல்றாங்க?
அதில் அந்த நான் என் மனைவிக்கும் அந்த பொண்ணுக்கு இருக்கிற தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கண்டிச்சதுனால அந்த பொண்ணுக்கு மானம் போயிடுச்சு. ஏன் என்னை ஊரில் மானம் வாங்கிட்டான் அப்படின்றதுனால என்னை பழி தீர்க்கிறதுக்காக அதில் நடுவில் என்னென்னா இவங்க ஓரின சேர்க்கையாக சேர்ந்துருக்காங்கல்ல, அதுக்கு நான் தடையாக இருக்கிறதுனால என்னை கொல்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க.